அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் இருபத்தி ஏழாவது பாடல். பரம நுணு குணம் நவ திதம் சித காச பாஸ்கரம் பரம போகம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சியினுடைய இருபத்தி ஏழாவது பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரமநுணு குணம், அணு என்றால் அடுத்தது, துணையாக தோன்றுவதாம். கடவுளுக்கு இயற்கை இயல்பாய் பூரணமாய் இருப்பது பேரருள், பெருங்கருணை அல்லது தனி பெரும் தயவு எனப்படும். இந்த இயற்குணமே மெய் மெய்யின் அனுபவம் வெளிப்படுவதாக பொருள் சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, யோக சக்தி, அருள் சக்தியாய் விரிந்து தோன்றி உயிருக்கு உதவுகின்றதா. இவை சக்தி விளக்கமே கடவுளினுடைய அருள்குணமாக கொள்ளப்படும். பேரருள் குணத்தில் அன்று அடுத்து துணையாக தோன்றியதால் இவை அனுகுணம் என்றது பொருத்தமே. நவ திதம், நவம் கூட்டல் அதீதம், ஒன்பதற்கு மேற்பட்டது என பொருளாம். அப்படி என்றால் ஒன்பதுக்கு மேல் உள்ளது பத்து என்று யாரும் சொல்லிவிடலாம். இங்கு இப்படி சொல்லவில்லை. அருளுக்கு அனுகுணமாய் தோன்றிய ஐ சக்தியால் உருவப்பட்டு விளங்கும் மனித வடிவில் ஆன்மா பீடம் இருக்கிறது. அதன் மேல் கடவுள் பதம் வெளிப்பட்டு திகழுகின்றது. இது உரு நான்கும் அரு நான்கும் அரு உரு ஒன்றான ஒன்பதாம் நிலை. பகர பீடமேல் பிரணவ ஆசனமாய் அருள் என்னும் ஓங்காரத்து உட்பொருள் உள்ள பத நிலையை சுட்டி நிற்கின்றதா. பகர மெய் வரிசையே ஒன் ஒன்பதில்தான் அமைக்கப்பட்டு உள்ளது. இப்படியெல்லாம் உள்ள ஒன்பதாம் நிலைமிசை மிளிரும் கடவுள் பத நிலை உணர்த்துவதே நவ திதம் என்று உள்ளார். ஒன்பதுக்கும் மேலே உள்ளது பத்து என்பதில்.